யாழ்ப்பாணம் சுருவிலை பிறப்பிடமாகவும் கனடா Markham ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த சதாசிவம் மனோகரன் அவர்கள் 6-5-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சதாசிவம் புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கனகசபை அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தேவகி அவர்களது அன்பு கணவரும், கிருஷ்ணன் பிரணவன் ஆகியோரது அன்பு தந்தையும், விமலாதேவி, சர்வானந்தன், உதயகுமாரி, இலங்கைநேசன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான தேவ மனோகரம் ரங்கநாயகி, அருந்தவநாதன், நகுலேஸ்வரி, குணசேகரம் மற்றும் ராசவதனி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், திவாகர் கிருஷாந்தினி, ஆர்த்தி கமலகீதன், காலம் சென்ற நித்யா, பிரதீபா விஜயசேகர் ஆகியோரின் அன்பு மாமனாரும், பிரியாணி, பிரியானா, இலக்கியன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், அருணன், சிவா, சேயோன், அஜய் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 8/5/2024 புதன்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும், பின்னர் 9/5/2024 வியாழக்கிழமை அன்று காலை 8:30 மணி தொடக்கம் 9:30 மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 9/5/2024 வியாழக்கிழமை அன்று காலை 9:30 மணி தொடக்கம் 11 மணி வரை Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 9/5/2024 வியாழக்கிழமை அன்று நண்பகல் 12 மணி அளவில் ஃபாரஸ்லோவன் மௌசூலும் அண்ட் கிரிமினேஷன் சென்டரில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி தேவகி 190547293777, சகோதரன் சர்வானந்தன் 14372405 152, சகோதரன் நேசன் 14164094 268, சகோதரி விமலா 164774 03997, சகோதரி உதயா 14372407 399.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.